அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் வாசிஃப் அலி.
வாசிஃப் அலி பை.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அல்லாஹ்வுக்கு ஒரு பொழுதும் இணை கற்பிக்க கூடாது, அந்த கொள்கையில தான் நீங்கள் இருக்கீங்க.
ஆமா ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுக்கான கேள்வி, ஒரு சில மறைமுகமான ஞானங்கள், மறைமுகமான விஷயங்கள் மனிதர்களுக்கு தெரியாதுன்றது எல்லாரும் ஒத்துக்கிறோம்.
ம் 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 ஆமா.
மலக்குமார்களுக்கும் தெரியாதா? இதுதான் கேள்வி.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், மறுமை நாளை குறித்தும் ஒரு மனிதன் எதை சம்பாதிப்பான், ஒரு மனிதன் எங்கே மரணம் அடைவான் என்பதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிந்திருக்க முடியாதுன்னு சொல்றான். அல்லாஹ்வை தவிர என்றால் அந்த ஞானம் மனிதருக்கும் அல்ல, மலக்குகளுக்கும் அல்ல. அதுதான் உண்மை. ஸோ இதுதான் இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லல, பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். நபிமார் நபி இடத்துல வந்து ஒரு யூதர்கள் வந்து கேட்டாங்க, அதாவது நீங்க ரூஹை பத்தி சொல்லுங்க, ரூஹுனா என்ன, அதே மாதிரி துல்கர்னைனை பத்தி சொல்லுங்க, அவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ரசூல்லா அமைதியா இருக்காங்க. ஏன்னா ரசூல்லாக்கு அதுவரை வஹி இறக்கப்படவில்லை. ஆனா யூதர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இதை கேட்டு இவரை புடிச்சிடலாம், நம்ம இதை கேட்டு இவர் பதில் சொல்லலாம், இவர் மாட்டிப்பாரு, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லாக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, வஹி அறிவிச்சான். வயஸ் அலூனக அந்தில் கர்ணைன், துல்கர்ணனை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், நபியே நீங்கள் பதில் சொல்லுங்கள். ரூஹை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், வயஸ் அலூனக அனிர் ரூஹ், ரூஹ் என்றால் என்ன என்று அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள். குளிர் ரூஹுமின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது அல்லாஹினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது தெரியல அப்படிங்கிறத நம்ம இங்கிருந்து புரிஞ்சுக்க வரோம். அப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நபிமார்களுக்கும் தெரியாது, மலக்குகளுக்கும் தெரியாது, மனிதர்களுக்கும் தெரியாது, அல்லாஹ் மட்டுமே அதை அறிந்தவன் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில் சொன்னீங்க. நான் கூடுதலா நான் மலக்குமார்கள் இதை அறியலை அப்படின்றதுக்கான ஒரு ஒரு வசனத்தை சொல்லி இன்ஷா அல்லாஹ் அதை முழுமைப்படுத்த.
ஆம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல வந்து மலக்குமார்கள் முன்னாடி நான் மனிதன் என்று ஒரு சமுதாயத்தை படைக்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டிக்ளேர் பண்றான்.
ம் ம்
அப்ப மலக்குமார்கள் பதிலளிக்கிறாங்க, இந்த உலகத்தில் குழப்பம் செய்து அடித்து ரத்தம் சிந்த போற ஒரு சமுதாயத்தையா நீ படைக்கப் போகிறாய், உனக்கு நன்றி செலுத்துபவராக நாங்கள் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றாங்க.
ம் படைக்க போகிறாய். ஆம். ம் சொல்ற சொல்றான். ம் ம் அறிய சூரத்துல் பக்ரால வரக்கூடிய அந்த பக்ரால வர அறிவேன், அறிய மாட்டார்கள், அறிவேன் அல்லாஹ் சொல்றா.
அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அறியாததை நான் அறிவேன். எப்படி மலக்குமார்கள் கிட்ட என்ன சொல்றான்? ஆஹ் சூரத்துல நீங்கள் அறியாததை நான் அறிவேன், அதாவது மலக்குமார்கள் அறிய மாட்டார்கள், அதை நான் அறிவேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதை கொண்டுதான் ஆதம் நபியை படைச்ச அந்த சமுதாயத்தில் கடைசி உம்மத்தாக நாம இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சிறந்த சமுதாயம் நல்லா சொல்றான்.
நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்
இதை மலக்குமார்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள் அப்படின்ற செய்தி தான்.
இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
இது அறியாம நிறைய பேர் என்ன மனிதர்களிடம் போய் கையேந்துறாங்களா இல்லையா?
ஆமா,
மலக்குமார்களாலேயே அறிய முடியாத விஷயங்கள் எல்லாம் மனிதர்களுக்கும்
நல்லடியார்கள் அவுலியாக்கள் அப்படின்னு போய் இன்னைக்கு கையேந்திட்டு இருக்காங்க.
அவர்கள் நல்லடியார்களாகவே இருக்கட்டும், ஆனா அவர்கள் இதை அறிய மாட்டார்கள்.
இருக்கட்டும், அறிய முடியாது இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் வந்து செய்தி. இந்த செய்தியை உங்கள் மூலமாக மக்களுக்கு சென்று சேர்க்கலாம் அப்படின்றதுதான்.
இன்ஷா அல்லாஹ். சரி இன்ஷா அல்லாஹ்.
ஓகேவா?
அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிறந்த ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க.
இரு
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், சமூகத்திலே நீங்கள் தான் சிறந்தவர்கள். ஏனென்றால் நீங்கள் மக்களிடத்தில் வெளியேறுகிறீர்கள். எப்படி வெளியேறுகிறீங்க? யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், சத்தியத்தை மக்களிடத்தில் சொல்றீங்க, நல்லதை வந்து நீங்க ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அப்ப இந்த பணிங்கிறது ஒரு மிக சிறப்புக்குரிய பணி. இதை யாரெல்லாம் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்களால் முயன்ற தாவா பணியை உங்களுடைய மஹல்லாவில் நீங்களும் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த யூடியூப் சேனல் மூலமா நம்ம ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் உங்களுடைய பணியை லேசாக்குவானாக, உங்களுடைய அந்த பணியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் மறுபடியும்.
ஜஸாக்கல்லாஹ். பாப்பா இன்ஷா அல்லாஹ்.
அஃபலா ததக்கருன்.
சிந்திக்க மாட்டீர்களா?